ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்று சொல்லுவார்கள். அதாவது ஒரு திருமண வயதில் இருக்கும் ஆணோ பெண்ணோ நமக்கு நல்ல மாதிரியான துணை அமைய வேண்டும் அப்படின்னு நினைப்பது சகசம்தானே. ஒரு ஆண் இருந்தால், ஒரு ஆண் பையன் இருந்தால் என்ன நினைப்பான்? படித்தாச்சு, நல்ல வேலை கிடைச்சாச்சு, இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே ஆயாச்சு, இருபத்தஞ்சி இருபத்தேழு வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நமக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் வர வேண்டும். ஒரு நல்ல படித்த பொண்ணு, செவத்த பொண்ணாக, ஒரு வேலை பார்க்குற பொண்ணு, நல்ல குணவதியாக வர வேண்டும் அப்படின்னு தான் எல்லோரும் நினைப்பாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு என்ன நினைக்குன்னா, படித்தாச்சு, நல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா அந்த பொண்ணு, நம்மளுக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் கணவனாக வரக்கூடியவன் நல்லா படித்தவனா, நல்ல சிந்தனை உள்ளவனா, நல்ல ஒழுக்கமானவனா வரணும் அப்படின்னு தான் எந்த பொண்ணுமே நினைப்பாங்க. ஆக அந்த ஆணோ பெண்ணோ, ஒரு ஆணுக்கு ஒரு மனைவி அமைகிறாள் என்றால் அந்த வரக்கூடிய மனைவி குணமாக குணம் உள்ளவளாக இருப்பாளா அல்லது குணக்கேடாக இருப்பாளா? இதைத்தான் கோபக்காரியா, குணக்காரியா, குணவதியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஆணுக்கு ஒரு பெண் பார்ட்னராக வரணும், லைஃப் பார்ட்னராக வரும் பொழுது அந்த பெண் கணவனுக்கு அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருக்கிறாளா, கணவனை நல்ல வழியில் நடத்தி செல்கிறாளா, நல்ல ஆலோசனைகளை கூறுகிறாளா? இதைத்தான் மனைவி சொல்லே மந்திரம் என்பார்கள். நல்ல ஆலோசனைகளை கூற வேண்டும். அப்போ அந்த குடும்பம் மேலோங்கி வளர்ந்து நிற்கும். அப்போ ஒரு நல்ல வார்த்தைகள், நல்ல அனுசரையாக இருந்த அனுசரணையாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கை படுஜோராக ரெட்டமாட்டு வண்டி மாதிரி அழகாக போய்கிட்டே இருக்கும். வாழ்க்கை என்ற இலக்கை அவர்கள் நல்லபடியாக அமைவா அமைத்து கொள்வார்கள். இதைத்தான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லுவார்கள். மனைவி நல்லபடியாக அமைஞ்சிட்டா ஒருவனுக்கு அவன் வாழ்க்கையிலே சிறப்பான வளங்களை பெற்று விடுவான் அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ மனைவி நல்ல குணவதியாக குணவதியாக இருந்தால் அவளுடைய கணவனும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பான். இதற்கெல்லாம் அந்த பையனோட ஜாதகம் யோக அமைப்பில் இருக்க வேண்டும். யோக அமைப்பில் இருந்தால் மட்டுமே இதுவெல்லாம் சாத்தியக்கூறாகும். நல்ல குணவதியான மனைவி அமையணும்னா ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடம் லக்னம் என்று போட்டிருப்பார்கள், லா என்று போட்டிருப்பார்கள். லக்னம் தொட்டு எண்ணி வர இரண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். பாவிகளுடன் சேர்ந்து இருக்கக்கூடாது, பாவகிரகங்கள் பார்க்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த ஜாதகர் குணவதியான மனைவியை பெற்று சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார். இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்கள். நம்பர் ஒன், நம்பர் டூ அப்படின்னு ரெண்டு ஜாதகத்தை போட்டிருக்கேன். நம்பர் ஒன் ஜாதகம் ஒரு நல்ல குணவதி குணவதியான ஜாதகம். நல்லா கணவனை நல்லா நடத்தி செல்கிறா, குடும்பத்தையும் நல்லா நடத்தி செ நடத்திக்கிட்டு போகிறா. கணவனுக்கு அனுச அனுசரணையாகவும் ஆதரவாகவும் செயல்படுவதால் அந்த குடும்பம் குடும்பம் தலை தோங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இது நம்பர் ஒன் ஜாதகம். இதை பாருங்க. இந்த ஜாதகம் ஒரு மகர லக்கண ஜாதகம். லக்கணத்திலே சுக்கிரனும் புதனும் இருக்கிறார்கள். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலே ராகு, ஐந்தாம் இடத்திலே சந்திரன் உச்சம், ஏழாம் இட சந்திரன் ஐந்தாம் இடத்திலே உச்சம், எட்டாம் இடத்திலே குரு சிம்மத்திலே, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியிலே கேது, பத்திலே சனி உச்சம், பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலே செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், பனிரெண்டாம் இடத்திலே சூரியன் உட்கார்ந்திருக்கிறார், அமர்ந்திருக்கிறார். இது ஒரு நம்பர் ஒன் ஜாதகம். இது அந்த ஸ்க்ரீனில் தெரியுது, பார்த்துட்டு வாங்க. இந்த ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடம் சுத்தமாக இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். ரெண்டாம் இடத்துல எந்த ஒரு கிரகமும் இல்லை. ஏழாம் இடத்து அதிபதி உச்சம் பெறுகிறார். ஏழாம் இடத்திலேயும் கிரகங்கள் இல்லை. அப்போ ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானம். இது ஒரு ஆணினுடைய ஜாதகம். இவருக்கு அமையக்கூடிய மனைவி நல்ல வழியில் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதக அமைப்பை எடுத்து சொல்லுது. ஆக ஒருவருக்கு நல்ல மனைவி அமைய வேண்டும் என்றால் இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் கெடக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். அப்படி சுத்தமாக இருந்துட்டால் அந்த ஜாதகருக்கு நல்ல குணவதியான மனைவி அமைந்து விடுவாள் அப்படின்னே சொல்லிடலாம். லக்கணத்தில் சுக்கிரனும் புதனும் இருப்பது சுகபோகங்களை கொடுத்தாச்சு. லக்னாதிபதி பத்தாம் இட சுக்கிரனும் பரிவர்த்தனை. மகர லக்கணத்திற்கு அதிபதி சனி, பத்தாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனும் சனியும், சனி வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் சனி, பரிவர்த்தனை யோகத்தை பெற்ற ஜாதகம். அதே போல குருவும் சூரியனும் பரிவர்த்தனை. குரு எட்டாம் இடத்தில் சூரியன் வீட்டில், சூரியன் வந்து பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்திலே குருவின் வீட்டிலே. அப்போ குருவின் வீட்டிலே சூரியன், சூரியன் வீட்டிலே குரு, இவர்கள் இருவரும் பரிவர்த்தனை யோகத்தை பெற்று விடுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜாதகம் ஒரு யோக ஜாதகம் என்றே சொல்லிவிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜாதகத்தில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மூலத்திரிகோண ஜாதகம். ஒன்றாம் இடத்திலே கிரகங்கள் இருக்க வேண்டும், அதற்கு அடுத்தால் போல் ஐந்தாம் இடத்தில் கிரகங்கள் இருக்க வேண்டும், அதற்கு அடுத்தாற்போல் ஒன்பதாம் இடத்தில் கிரகங்கள் இருக்க வேண்டும். லக்னத்தில் இருந்து எண்ணி வர ஐந்து, அந்த ஐந்தாம் இடத்திலிருந்து எண்ணி வர ஐந்து, அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய இடத்தில் கிரகங்கள் இருந்தால் இது ஒரு மூலத்திரிகோண ஜாதகம் என்றே சொல்லிவிடலாம். ஒன்பதில் இருக்கும் கிரக ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் கேது ஏழாம் இடத்தை பார்ப்பது மனைவியாக வந்தவள் அதிக இறைபக்தியுடன் இருப்பாள். கோயில் கோயிலாக போயிட்டுருப்பாங்க. இறைபக்தி இவர்களுக்கு உண்டு, இறை நாட்டம் உண்டு, இறைவனுடைய அருளும் இந்த அம்மாவுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ ஏழாம் இடத்தை ஞானகாரகன் கேது பார்க்கிறார். கணவன் மீது அதிக பற்று பாசம் உள்ளவர் இந்த ஜாதகம். எப்படின்னா ஏழாம் இட சந்திரன் ஐந்தாம் இடத்துல போய் உச்சம், செவ்வாயின் சாரத்திலே. செவ்வாய் லாபாதிபதி ஆயிற்றே. அப்போ கணவருக்கு எதிலுமே ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஜாதகம். அப்போ என்ன சொல்லலாம்னா இந்த ஜாதகருக்கு மனைவி வழி சிறப்பு. மனைவி வந்தவுடன் யோகத்தை கொடுத்தாச்சு. இதைத்தான் மனைவி வந்தால் சிறப்பு, மனைவி வழி சிறப்பு. மனைவி வழியில் ரொம்ப ஆதரவுகள் இருக்கும். பணம், பொருள், செல்வாக்கு எல்லாமே இவருக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பெயர் புகழ் செல்வாக்கு, பணம் மட்டும் இருந்தால் போதாது, பெயர் புகழ் செல்வாக்கும் இருக்க வேண்டும். எல்லாமே இவருக்கு இந்த ஜாதகருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இதைத்தான் மனைவி வழி சிறப்பு என்றார் என்று சொல்வார்கள். இவருக்கு அமைந்த மனைவியோ கணவனின் குறிப்பறிந்து அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்வார். இந்த ஜாதகருக்கு அமைந்த மனைவி குணவதியானவள் அப்படின்னு தானே சொல்லணும். ஆக இந்த நம்பர் ஒன் ஜாதகம் ஒரு ஆணினுடைய ஜாதகம். அவருக்கு அமைந்த மனைவி நல்ல குணவதி.
கணவனை நல்ல வழியில் நடத்தி செல்கிறார். நல்ல நல்ல ஆலோசனைகளெல்லாம் சொல்லி குடும்பத்தை தாங்கி, குடும்பத்தையும் தன் மீது பாரத்தை புறம் போட்டுக்கிட்டு குடும்பத்தில் உள்ள நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து மிகவும் சிறப்பாக குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். கணவனையும் நல்லா பார்த்துக்கிறார் அந்த பொண்ணு. ஆக இந்த நம்பர் ஒன் ஜாதகம் அவருக்கு அமைந்த மனைவி குணவதி என்றே சொல்லலாம். இப்போ நம்பர் டூ ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு மிதுன லக்கண ஜாதகம். மிதுன லக்கணம், மூன்றாம் இடத்திலே புதன், நான்காம் இடத்திலே சூரியன். ஆக சூரியனும் புதனும் பரிவர்த்தனை யோகம். நான்காம் இடத்தில் சூரியன் சுக்கிரன், ஐந்தாம் இடத்திலே சனி உச்சம் பெறுகிறார். ஆறாம் இடத்திலே சந்திரனும் கேதுவும், எட்டிலே செவ்வாய் குரு. செவ்வாய் உச்சம் பெறுகிறார், குரு அங்கே நீச்சமாகியிருக்கிறார். பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலே ராகு. இதுவும் ஒரு ஆண் ஜாதகம். இவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு? இவருக்கு அமைந்த மனைவி கோபக்காரியா குணவதியா என்றால் குணவதியாக இருக்க முடியாது. ஏனென்றால் இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அந்த இடத்த பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் ராகு ஆண்டி கிளாக்கில் பார்க்கிறார். இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால், ராகு நீச்சம் பெற்று பார்ப்பதால், பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்து பார்ப்பதால் குடும்பம் அமைவது ஒரு சிக்கல் தான். அமைந்தாலும் மனைவி வழி சிறப்பா என்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். ஆக இங்கே கலஸ்தர ஸ்தானாதிபதி கலஸ்தர காரகன் நீச்சம் சுக்கிரன், கலஸ்தர ஸ்தானாதிபதி குருவும் நீச்சம். அப்போ ரெண்டு இடமும் கெட்டு போச்சு அப்படின்னு தான் சொல்லிடலாம். மோட்சகாரகன் ராகு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பம் கெட்டுப்போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆறாம் இடத்தில் இருக்கும் கேது தனது ஆன்டி கிளாக்கிலே பதினொன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார், குருவை பார்க்கிறார். குரு யாரு? கலஸ்தர காரகன். ஆக இங்கே கலஸ்தர கலஸ்தர ஸ்தானாதிபதி குரு, கலஸ்தர காரகனும் கெட்டாச்சு, கலஸ்தர ஸ்தானாதிபதியும் கெட்டாச்சு, சுக்கிரனும் கெட்டாச்சு, குருவும் கெட்டாச்சு. ரெண்டும் கெட்டால் எப்படி இருக்கும்? மன வாழ்க்கை, மனைவி வழி சிறப்பா? சிறப்பு இல்லையே அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாம் இட சந்திரனும் ஆறாம் இடத்துல போய் நீச்சம் பெறுகிறார். அவருடன் கேது சேருகிறார். கேது சேர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆரோக்கிய குறைபாடுகளும் இவருக்கு இருக்கும். அப்போ ரெண்டாம் இட சந்திரன் நீச்சம், அங்கே கேது சேருகிறார்.
உச்ச சனி பத்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை அல்லவா பார்க்கிறார். மிதுன லக்கணத்திற்கு சனி அஷ்டமாதிபதி, அப்புறம் பாக்கியாதிபதி. முதலில் கெடுத்து அப்புறம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். ஆக அஷ்டமாதிபதி எந்த ஒரு ஜாதகத்திலையும் வலுப்பெறக்கூடாது என்று நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பேன். இங்கே அஷ்டமாதிபதி யார்? மிதுன லக்கணத்திற்கு சனி பகவான். அவர் ஐந்தாம் இடத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே உச்சம் பெறுகிறார். எட்டாம் இடத்திலே செவ்வாய் உச்சம் பெறுகிறார். அப்போ அஷ்டமாதிபதியும் உச்சம், அஷ்டமஸ்தானமும் உச்சம் பெறுகிறது. அப்போ அஷ்டமாதிபதி உச்சம் பெற்றால் அவயோகத்தை அல்லவா பெறுவார்கள். அப்போ அஷ்டமாதிபதி சனி தனது பத்தாம் பார்வையாக மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அல்லவா? குடும்பம் கெட்டாச்சு. மனைவி வந்து கோபக்காரி. குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமெனும் காத்தல் அரிது. நீ என்னையா சொல்கிறது, நான் என்னையா கேட்கறது அப்படிங்கிற மாதிரி எதை எடுத்தாலும் சண்டை சச்சரவுகள், கணவன் கூட ஒத்து போகிறதில்ல. இப்படியெல்லாம் இருந்தால் குடும்பம் குடும்பமாக இருக்குமா? அந்த பையன் என்ன தான் பண்ணுவான்? எங்கே போய் நிற்பான்? டாஸ்மாக் கடையில் தான் போய் நிற்பான். அப்போ உச்ச சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். உச்ச சனி தனது மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ சனி இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார். அஷ்டமாதிபதி உச்சம் பெற்ற சனி ஏழாம் இடம் மனைவி ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ மனைவி வழி சிறப்பா, கோபக்காரியா, குணவதியா? மிகுந்தமான கோபக்காரி என்றே சொல்லிவிடலாம். கணவன் கூட அடிக்கடி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் சண்டை போட்டு அந்த பையனோட மனசை நோகடிச்சு போயா வாயா அப்படின்னு சொல்லி மரியாதை இல்லாமல் பேசி நாலு பேர் அஞ்சு பேர் தெருவே கேட்குற அளவுக்கு அந்த பையனுடைய அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த பொண்ணு அவனை வந்து ரொம்ப அவனுடைய வாழ்க்கையை சீர்குலைச்சிருவான். அப்போ இவன் என்ன பண்ண பண்ணுவான்? போங்கப்பா, குடும்பமும் வேணாம் குடுத்தனமும் வேணாம் அப்படின்ட்டு வேறு என்னென்ன முடிவுகள் எடுக்கக்கூடாதோ அந்த முடிவுகளை எடுத்து விடுவார். அப்போ அந்த நம்பர் டூ இரண்டாவது ஜாதகம் இதைத்தானே சொல்லுகிறது. இந்த ஜாதகருக்கு நம்பர் டூ ஜாதகத்தில் இவ்வளவு டிராபேக் இருக்குங்க, இவ்வளவு பின்னடைவுகள், இவ்வளவு அவயோக ஜாதகம் இருந்தால் மனைவி எப்படி வருவா? படித்து எடுத்துருவாளே. அப்போ இவர் இவருக்கு அமைந்த மனைவி எப்படி இருப்பாள்? கோபக்காரியாகத்தான் இருப்பாள். இதைத்தான் நான் முதலிலேயே சொன்னேன். குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமெனும் காத்தல் எரிது. குணக்கேடு ஒரு பெண்களுக்கு இருக்கக்கூடாது. ஆணுக்கோ பெண்ணுக்கோ குணக்கேடு இருந்தால் அந்த குடும்பம் சீரழிந்து நடுத்தருவிற்கு வந்துவிடும். குணம் நல்லபடியாக இருக்க வேண்டும். ஆண்டவன் படைச்சிட்டான், அதுவும் மானிட பிறவியாக படைச்சிட்டான். அடுத்த பிறவி நம்மளுக்கு என்ன பிறவியோ தெரியவில்லை. ஆக இந்த பிறவியை நாம் ஆண்டவனிடம் நன்றி சொல்லி இந்த பிறவியை நல்ல நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும். நல்ல மனப்பக்குவத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இது யார் அப்படி நடந்துக்கிறா? பணம் பணம் பணம், பட்டம் பட்டம் பட்டம், பதவி பதவி பதவி, இப்படி அதை தேடி எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஓடிக்கிட்டே இருந்து கடைசியில் எங்கே போகிறாங்க? ஆறடி நிலம்தான் சொந்தம். அதுவும் கூட இப்போ இல்லை, மறுநாள் வேற ஆளை அந்த இடத்துல சிதையில் வச்சிடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மானிடனாக பிறந்து விட்டாச்சு. அப்போ நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்ய வேண்டும். பிறர் மனம் புண்படாமல் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு மனைவியாக வந்தவள் கணவனை அனுசரித்து போகணும். அனுசரித்து போனாதான் எல்லா சுகபோகங்களும் கிடைக்கும். அனுசரிக்கவில்லை என்றால், குணக்கேடு இருந்தால் குடும்பம் கெட்டுவிடும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.